தற்பொழுது இந்த நிகழ்விலே எங்களுடைய பிள்ளையான் அவர்களும் கலந்து கொண்டிருந்தால் மிகவும் சிறப்பாக இருந்திருக்கும். இன்று இந்த அரசியல் பழிவாங்கல் பெரியாக இன்று அவரை கைது செய்து வைத்திருக்கின்றார்கள். அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தால் பயங்கரவாத தடுப்பு சட்ட சட்டத்தை அடுத்த நாளே எடுப்போம் என்று கூறினார் ஜனாதிபதி. ஆனால் இன்றைக்கு ஒன்றுமே எடுக்கல. அந்த சட்டத்தினால் இன்றைக்கு இவரை கைது செய்து வச்சிருக்கு. அப்ப இதுல வேடிக்கையான விடயம் என்னடா, தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் கை விட்டு சிரிக்கிறான். அப்ப அவர்கள் தான் முதல் சொன்ன பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை எடுக்கணும். அதுல புள்ளியான கைது செய்தவுடனே அதை பெரிய மகிழ்வாக கொண்டாடுறாங்க. என்ன பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை கைது செய்தாங்க. அப்ப இவங்களோட அந்த போலி நாடகங்களை நீங்க உண்மையிலே விளங்கிக்கொள்ளும். அது கட்சி இருந்தாலும் இல்லை. இப்ப யாழ்ப்பாண மக்கள் புளிப்பா இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். தமிழரசு கட்சி என்றதை இப்பயே அவங்க தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அங்க உண்மையிலே நான் பாராட்டுவேன் அங்க டாக்டர் அர்ச்சுனா அந்த ஒரு தனி மனிதனாக இன்றைக்கு தமிழனுக்காக குரல் கொடுத்துவாங்க. அது பார்லமெண்டத்தில் தான். அப்ப அங்க தமிழரசு கட்சியை ஒருவரும் அதே போல மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த எங்களை தமிழ் மக்களோட பாதுகாப்பு கருதி தான் இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை நாங்கள் உருவாக்கி. ஏன்னா இங்க மூவின மக்களும் வாழ்ற இடம், இதுல எங்களை நிலங்கள் பறிபோது, அத்துமீறிய குடியேற்றங்கள். அப்ப இந்த ஆக்கிரமிப்பு தான் தடுக்கணும்ன்றதுக்காக தான் கிழக்கு மாநில மக்களை ஒன்றிணைத்து, கிழக்கு மாநிலத்திற்கு தலைவர்களை ஒன்றிணைத்து இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை வந்து உருவாக்கி. அப்ப அதுல வந்து தாய் கட்சியான உங்களுக்கு தெரியும், இந்த கிழக்கு மாநிலத்துக்காக முதல் முதல் உருவாக்கப்பட்ட கட்சி தமிழ் மக்கள் விடுதலை புலிகள். ஒற்றை ஒரே கட்சி தான். கட்சியை உண்மையிலே இந்த அளவுக்கு வளர்த்து இதை இந்த அளவுக்கு கொண்டு வந்ததுக்கு உண்மையிலே நான் பிள்ளையான பாராட்டுவேன். பிரசாந்தன் என் ரெண்டு பேரையும் சிறைச்சாலையில் அடைத்து வைக்கின்ற பொழுது அந்த கட்சியை அன்றைக்கு தலைமை நடத்தியிருந்த ஜெயம் அப்ப அழி அழிப்பதற்கு பல முயற்சிகளை மேற்கொண்டாங்க. ஆனால் முடியாம போயிட்டாங்க. அதே போல இப்ப ஒரு பழிவாங்க நடவடிக்கையாக தான் பிள்ளையான கைது செய்து வச்சுட்டு பிரச்சாரம் கைது செய்யப்பட்ட இங்கே வருவோம் காணாம போறதுக்கு தான் பிடிக்காது. ஆனால் அடுத்த நாள் பாராளுமன்றத்தில் சொல்றாங்க ஈஸ்வர் குண்டு தாக்குதலுக்காக பிள்ளையான பிடிச்சிருக்கிறது பாராளுமன்ற உறுப்பினர்கள். அப்ப எவ்வளவு பொய் என்று வாங்க. அப்படி ஒரு நாளுமே அறிக்கை விட அது ஒரு சட்ட விரோதம். ஒரு ஆளை பிடிக்கி வச்சு குற்ற புலனாய்வு தான் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கணும். அறிக்கை சமர்ப்பிச்ச பிறகுதான் அவங்க வெளியிடணும். அப்ப இதே சும்மா தேர்தல் பிரச்சாரத்துக்காக இன்றைக்கு ஜனாதிபதியிலிருந்து இருக்கிறார்கள் முழு பேர் வாயிலே புள்ளியாங்க. உலக உலகம் முழுக்க இன்னைக்கு பேசப்படுறது வந்து புள்ளியா புள்ளியா புள்ளியா. அது நல்லவங்க அவருக்கு நல்ல பிரச்சாரம் தான் எங்களுக்கு, அது பிரச்சனை இல்லை. அப்ப இதுல மிகவும் கவனமா இருக்கும் நான். அப்ப அதால அவர் நிரபராதி என்று வெளியில் வருவார். ஏன்னா எதுவும் சம்பந்தம் இல்லாத ஒரு பிரச்சனைக்காக சும்மா பிடிச்சி வச்சிருக்கு. அப்ப அதுல அதால எங்களுக்கு ஒன்றும் நடக்க போறல. அப்ப இவனுக்கு ஒரு பிரச்சாரங்களை நீங்க நம்பிடக்கூடாது, விளங்கிக்கொள்ளும் எல்லா மக்களும். ஏன்னா தமிழ் தேசியம் தேசியம் வந்து சும்மா போலி தேசியம் தான் காய்ச்சி. அங்க களுவாஞ்சிக்குடியில ஒரு அஸ்ரப் இருக்காரு, களுவாஞ்சிக்குடி அஸ்ரப். அவர்கள் வந்து அவருக்கு புள்ளியான சொல்லாட்டி அவர் உத்து கூட்டத்தில் அவன் நிறுத்துவாங்க. எங்க போனாலும் புள்ளியாங்க புள்ளியாங்க ரெண்டு வசனம் காய்ச்சி தான் அவர் தொடங்குவார். இப்ப கல்முனையில முஸ்லீமோட சேர்ந்து வேட்பாளர் போட்டு யாரு இப்ப அதோட ஆபத்து பாருங்க. எங்களுக்கு கல்முனையை பிரிக்கிறதுக்கு போராடுவோம் இல்லை, அங்க அந்த பிரதேசத்துக்கு முஸ்லீமோட சேர்த்து தான் மெம்பர் போட்டி போட்டிடுவார்.
அப்ப இதை நீங்க விளையாடணும். தேர்தல் காலத்துல போதி வாக்குறுதியெல்லாம் வழங்குவாங்க. அங்க மயிலத்தமடு பிரச்சனைன்றது, இங்க அந்த உரிமை பிரச்சனைன்றது, அதுன்றது. ஆனா தேர்தல் முடிஞ்சு ஒரு நாள் கூட இன்னும் போகல அவன மயிலத்தமடு விளங்கானே. அப்ப இந்த இதே மக்கள் ஏமாறக்கூடாதாங்க, விழிப்பா இருக்கணும் நீங்க. அப்ப இதுதான் முக்கியமான பிரச்சனை. சித்தாண்டி மக்களுக்கு எல்லாம் தெளிவாக கொண்டாங்க. ஆகவே இதுல இந்த வரப்போற பிரதம தேர்தலுக்கு ஒரு முக்கியமான தேர்தல். ஏன்னா இதுல பெரும்பாலான வாக்குகளை நீங்க அள்ளி வழங்கணும். மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. அப்ப இதுல வடிவா விளங்கி நாம செயல்படணும். ஏன்னா உங்களுக்காக இருக்கிற ஒரே கட்சியின் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு. ஏன்னா அங்கால ஏதாவது ஒரு பக்கம் கொஞ்சம் புரிய கொண்டு போயிட்டாங்க. இங்கால கொழும்புரட்டன்னு சொல்றோம், நாவலடி சந்திலிருந்து அங்க வரைக்கும் குடியேற்றங்கள் தமிழர் காணிகள்லாம் தந்திரவ பறவை கொண்டு. இது இப்ப நாங்கள் அந்த காலத்தில் இருக்க ஒரு துண்டு நிலத்தை கூட விட்டு கொடுக்கல. அங்க பிள்ளையார் மாநசபைக்கு வந்தவர் தான் கல்வி வளர்ச்சி வந்தது மட்டக்களப்பு மாவட்டத்தில். எங்களை பள்ளிக்கூடம் தான் பாழடைஞ்சு கிடந்தது, உங்களுக்கு தெரியும். எப்ப அவர் முதலமைச்சர் வந்தாரோ அதுக்கப்புறம் அந்த மாநசபை பள்ளிக்கூடங்கள் தரம் உயர்த்தப்பட்டு கல்வி என்ற பாரிய வளர்ச்சி. அதே போல மத்திய அரசாங்கத்திலிருந்து என்னால் எங்களை நிறைய விஷயங்களை கொண்டு வந்தோம், வேலை வாய்ப்புகளை கொடுத்தோம் மக்களுக்கு. சரி, இறுதி வரைக்கும் பிள்ளையாண்ட அமைச்சர் வீதிக்கு ஒரு கணக்கு இல்லை, எந்த காட்டுக்கு போனாலும் ரோடு. அப்ப இந்த மாதிரி நிறைய வேலை திட்டங்கள் செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி வியாழந்திரன் அவர் எந்த மைதானத்துக்கு போனாலும் அவருக்கு கதை சொல்லுவாங்க, ஒரு கிரவுண்டை போட்டிருப்பார் அவருக்கு கண்டிப்பா. நேற்று அவர் அடிச்சிருப்பாங்க. அப்ப இப்படி பாரிய வேலைகள் நடந்த நடந்தது. இப்போ ஒன்றுக்குமே வாய்ப்பு இல்லை. இப்ப மூன்று பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தும் ஒன்றுமே நடக்காது. அப்ப இதை நாம கருத்தில் எடுத்து ஆறு உங்களுக்கு சேவையாற்றக்கூடிய ஆட்கள், சரி எங்களை எதிர்ப்பை தக்க வைக்கக்கூடிய ஆட்கள் ஆறு, அந்த புரிஞ்சு கொண்டு நீங்க வாக்களிக்கணும். ஆகவே இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை வளர்த்தெடுக்க வேண்டிய கட்டப்பாடு ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்கு கிழக்கு மாநிலத்தில். அப்ப அதை நாம மிச்சம் கவனமா முன்னெடுத்து போகணும் எல்லாரும். அப்ப இந்த முறை நாங்க மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும்தான் போட்டியிடுறோம். அப்ப அடுத்த கட்டமாக மாநில சபை தான் எங்களை இலக்கு. அப்ப அம்பாறை திருவண்ணாமலை எல்லாம் சேர்த்து இப்ப அருண் கூறியதை போல ஒரு தமிழனை முதலமைச்சராகிறதுக்கான வாய்ப்பு இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பால் வரும். ரெண்டாவது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தமிழ் தேசிய கூட்டமைப்பு மாநில சபையை தூக்கி அப்படியே முஸ்லீம்கிட்ட கொடுத்தவங்க. ஒரு முஸ்லீம் முதலமைச்சர் கொண்டு வந்தாங்க காவினஸ். அவர் வந்த காலத்தில் நிறைய காணிகள் பறிவுண்டு. அப்ப இதெல்லாம் முழக்கம் இல்லை. அப்ப அதுக்குள்ள வந்து தேசிய தேசியம் சும்மா கலைக்கு. அப்ப இதை வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. இந்த ஆயுத போராட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட நாங்கள் இந்த போராட்டமே போயணும். ஏன்னா குயின் அழிவிலிருந்து எங்களை இளைஞர்களை காப்பாற்றணுன்றதுக்காக இளைஞர் ஜோதிகளை வெளியேறி வந்து இந்த இருபத்தி ஒரு வருஷம் அப்ப இருபத்தோரு வருடத்துக்கு பிறந்த பிள்ளைக்கு வரலாறு தெரியாது. அவங்க சும்மா அந்த திரைச்சாரங்களை பார்த்து தான் இது பண்றோம். அப்ப இதெல்லாம் நாம தெளிவாக்கும். இன்னைக்கு அந்த ஆயுத கலாச்சாரம் வேணாம் தான் வந்தாங்க. வந்து பல சிரமத்துக்கு மத்தியிலும் அரசியல் மயப்படுத்தி எடுத்த மக்கள், அதுக்குள்ளே கன மக்கள் காணாம போன கன மக்கள் படுகொலைகள் எல்லாம் நிறைய நடந்திருக்கு, உங்களுக்கு தெரியும். இந்த இந்த அளவுக்கு நிம்மதியா இருக்கிறோம் என்றால் இன்றைக்கு இந்த யுத்தம் பண்றதை நாம விட்டு விலகி வந்தான். அதுல கிட்டத்தட்ட எட்டாயிரம் ஒன்பதாயிரம் போராளிகளை வீட்டுக்கு அனுப்பின உயிரோட இன்றைக்கும் இருக்காங்க, அவங்க குடும்பம் சந்தோஷமா இருக்காங்க. அதே போல வடக்குல வந்து கிட்டத்தட்ட ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட போராளிகள் முடிஞ்சிருக்காங்க, கிழக்கு மாநில போராளி. அப்ப இதெல்லாம் வரலாறு. இந்த இழப்புகளை தடுக்கணும் வந்தான் இன்றைக்கு இந்த அரசியல் கட்சிகளை உருவாக்கி இன்றைக்கு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி உருவாக்கப்பட்டு இன்றைக்கு அதில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். படகு சின்னம் மறந்துடாங்க எல்லாரும். அப்ப அதை கருத்தில் கொண்டு அனைவரும் இந்த பிரதேச தேர்தலில் படகு சின்னத்துக்கு வாக்களிக்கணும் என்று கேட்டு உங்களோட வந்து விடைபெற்றுக் கொள்கின்ற நன்றி, வணக்கம்.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.